எல்லோருக்கும் வணக்கம். விசேஷமாக எமதூர் மக்கள் வணக்கம். இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இந்த குடியரசு ஒவ்வொரு ஜனவரி 26ஆம் நாள் நாம் கொண்டாடுகிறோம். இந்த குடியரசை பற்றி சில தகவல். இந்திய அரசியல் சாசனம், கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, இந்த நாளைத்தான் முழுவதும் நாடு முழுவதும் ஏற்றுக்கொண்டப்பட்ட நாளைத்தான் நாம் குடியரசு தின நாளாக நாம் கொண்டாடி வருகிறோம். இந்த இந்திய அரசியல் சாசனம் யாரால் இயற்றப்பட்டது என்பதை நாம் பார்க்க போகிறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சிறப்பு அம்சங்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் வரலாறு. ஆங்கிலேயர்களும் முகலாயர்களும் ஏகஸ்த அதிகாரத்தின் முறையின் பின்பற்றி ஆட்சி செய்தனர். இந்திய விடுதலை இயக்கம் உச்ச நிலையை அடைந்த போது இந்தியா சுதந்திர சட்டம் 1947ஆம் ஆண்டில் நிறைவேற வழிவகுத்தது. மேற்படி சட்டம் 1947ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 18ஆம் தேதி அரசு ஒப்புதல் பெற்றது. மந்திரி சபை தூதுக்குழு உறுப்பினர் திட்டத்தின் கீழ் அரசு நிர்ணய சபை டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தலைமையில் 1946ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிற்கு உதவியாக அதன் நோக்கங்களையும் கொள்கைகளையும் ஒரு தீர்மான வடிவமாக திரு ஜவஹர்லால் நேரு அச்சபையில் கொண்டு வந்தார். அதன் அடிப்படையில் அரசியல் நிர்ணய சபை பல்வேறு குழுக்களை அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள பல்வேறு பிரச்சனைகளை ஆராய நியமித்தது. அப்படின்னா நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சிருச்சு, நமக்குண்டு ஒரு சட்டம் இயற்ற வேண்டும், அந்த குடியரசு சட்டத்தை இயற்ற வேண்டும், ஒரு குழுவை ஏற்படுத்துகிறாங்க. அந்த குழுவில் யார் யார் மூலம் நடக்குது என்று நாம் பார்ப்போம். அரசியல் நிர்ணய சபை மேற்படி குழுவின் அறிக்கைகளை பரிசீலனை செய்து அவைகளை அரசியலமைப்பு சட்டமாக ஏற்படுத்த ஒரு திட்ட வரைவு குழு 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 29ஆம் தேதி அமைந்தது. இக்குழுவில் டாக்டர் பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் அவர்கள் தலைமையில் KM Munshi, N Alladi, Krishnaswami Iyer மற்றும் TD Krishnamachari ஆகியோர் உறுப்பினராக கொண்டு ஆராய்ந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியது. அரசியல் நிர்ணய சபையின் 1949 ஆண்டு நவம்பர் திங்கள் 26ஆம் நாள் இந்த அரசியல் சாசனம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்படின்னா நமக்குண்டு ஒரு சட்டத்தை நாம் வடிப்போம் என்று சொல்லி ஒரு குழுவை நியமித்தார்கள். அந்த குழு 1949 நவம்பர் 26ஆம் தேதி இந்த சாசனம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் நாள் சட்டப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்போ அதற்கு முன்பாகவே நமக்கு ஒரு சட்டத்தை ஏற்றுவோம் என்று சொன்னார்கள். அந்த சட்டத்தை முழுமையாக ஏற்றி 1950 ஜனவரி 26ஆம் நாள் அது சட்டமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நாடும் மக்களும் முன்னேறும் வகையில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மிகவும் திறமையாக உருவாக்கியுள்ளார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்தியாவில் ஒரு உயர்ந்த ஜனநாயக குடியரசாக அறிவிக்கிறது. அதை நல்லா பாருங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்தியாவை ஒரு உயர்ந்த ஜனநாயக குடியரசாக அறிவிக்கிறது. இதில் நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகிய ஜனநாயகத்தின் முக்கிய குணாதிசயங்களை உறுதியளிக்கிறது. இதில் நமக்கு சமத்துவ உரிமை, அடிப்படை உரிமை, சுதந்திர உரிமை, கலாச்சாரம் மற்றும் கல்வி உரிமை, அரசியல் சாசன சட்டப்பிரிவு உரிமை, இப்படி பல உரிமைகளை நமக்கு இது வழிவகுக்கிறது. இதை நாம் தொடர்ந்து வருகிற நாட்களில் இந்திய அரசியல் சாசனத்தை நாம் தொடர்ந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுகளுடன் வாழ்க வளமுடன்.